பெருமாளே, இந்த புரட்டாசி மாசத்துல எந்த ஃப்ரெண்ட்ஸும் நான்வெஜ் ட்ரீட் கொடுக்க கூடாது. கல்யாண இன்விடேஷன் வரக்கூடாது.
பக்கத்து வீட்ல செய்யற பிரியாணி வாசம் வரவே கூடாது. நீங்க தான் கூடவே இருந்து இந்த மாசத்தை கடக்க உதவணும் பெருமாளே.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
என்ன குலாப் ஜாமுன், ஏன் சோகமா உட்கார்ந்திருக்க?
நாளைக்கு சண்டே, வீட்ல சிக்கன் மீன் செய்றீங்களான்னு கேட்டதுக்கு எனக்கு நாமம் போட்டுட்டு புரட்டாசி வருதுன்னு சொல்லிட்டாங்க.
எவனுக்குமே விருப்பம் கிடையாது, எல்லாம் வேண்டாம் விருப்பம் உட்காந்துருக்காங்க.
அச்சச்சோ. ஆமாங்க, இது ரொம்ப மோசம். அனைவருக்கும் முக்கிய அறிவிப்பு.
புரட்டாசி மாதம் ஆரம்பிக்க போகுது. அதனால ஒரு மாசத்துக்கு வேண்டிய சிக்கன் மட்டனை சாப்பிட்டு வயித்துல ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
அப்புறம்
சிக்கன் இல்ல மட்டன் இல்லன்னு ஏங்கி செத்து போயிடாதீங்க. காக்கா காக்கா சீக்கிரமா வாங்க, உங்களுக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் லஞ்ச் வச்சிருக்கேன்.
பழைய சோத்துல வத்தல் போடும்போது அடிச்சு துரத்திட்டு புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு கூப்பிட்டு சுடுசோறு போடுறீங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அதெல்லாம் அப்படிதானுங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீ அழகா இருக்கன்னு நினைக்கல, நீ ருசியா இருப்பன்னு நினைக்கல, உன்னை இன்னும் ஒரு மாசத்துக்கு நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்.
ஆச்சரியக்குறி.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு. புரட்டாசி மாசம் அந்த வேதனை இருக்கே.
வேதனை ஏன்?
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
என்ன அக்கா, ஏன் செல்லத்தை திட்டுறீங்க? இந்த பயல நம்பி புரட்டாசி மாசம் வெளிய கூட போக முடியல. போயிட்டு வரதுக்குள்ள ஆம்லெட் போட்டு தின்னுறான்.
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான். அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
அச்சச்சோ பெருமாளே. ஆன்ட்டி ரொம்ப கவலைப்படாதீங்க, முட்டை வெஜ் தான், சோ நோ ப்ராப்ளம்.
நானும் டிகிரி படிச்சு ஏழை மக்களை காப்பாத்தணும்னு தான் நினைச்சேன். நானும் தான் நானும் தான் படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு என்னையே காப்பாத்திக்கிறதே கஷ்டம்னு.
அட ஆமா மச்சான், சரியா சொன்னடா.
ஐயா, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
என்னாச்சுமா வாசப்படியில நிக்கிறீங்க?
விசாரிச்சது போதும், முதல்ல ஓதி காட்டு.
போதுமா தாயே.
என்ன பார்த்த நக்கல்ல இருக்க உனக்கு. ஐயோ, புரட்டாசி மாசம் எப்படிமா சிக்கன் சாப்பிடுவ?
உண்மைய சொல்லுடா.
சிக்கன் தானே சாப்பிட்டு வந்த. சிக்கன் சாப்பிட்டதும் இல்லாம பொய் வேற பேசுறியா உன்னைய?
அம்மாமா விட்டுருமா, இனி பண்ண மாட்டேன்.
ஒரு செகண்ட் போதும், டோட்டலா விட்டுருவேன் நான்.
ஆ. விட்டுடாப்ப.
அந்த செகண்ட் எப்போ வரும்னு தெரியாது எனக்கு.
ஆடா.
என் தங்கத்துக்கு என்னாச்சு? இன்னைக்கு மட்டும் இவ்ளோ அமைதியா உட்கார்ந்திருக்க?
அம்மா, வாய் நமக்கு எதுக்குன்னு கடவுள் கொடுத்தார்.
பேசுறதுக்கு. கிளாஸ்ல பேசினாலே திட்டுறாங்கம்மா. அட பாவி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.